வணக்கம், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? காலையில் வெயில் கடுமையாக இருக்குது இன்றைக்கி நம்ம சென்னையில். சரியான வெயில். இப்போ கடைக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டேன். இவன் பாத்ரூம் போனால் இல்லையான்னு பார்க்கலாம். மோட்டர் எப்போ போகிறதுன்னு ஓடிட்டு இருக்கு. ஆண்டவன் அறிய நெஞ்சில் ஒரு துளி வஞ்சம் இல்லை, அவனின்றி எனக்கு வேறு ஆறுதல் இல்லை. ஏங்க, இங்க பாருங்க, எங்க அப்பா மாதிரியே உட்காந்துருக்காங்க. பார்க்கறதுக்கு பயமா இருக்குங்க. அம்மா, ஏங்க அப்படியே எங்க அப்பா மாதிரி இருக்கான் பாருங்க. கை பாருங்க, இப்படி வச்சுட்டு இருக்கான். எங்க அப்பா அது மாதிரி தாங்க வைப்பாங்க. எங்க பேச்சு கூட அந்த மாதிரி தாங்க இருக்கு. பார்க்கறது கூட அந்த மாதிரி தாங்க இருக்கு. ஏங்க, பயமா இருக்குங்க. வீட்டுக்கு வந்து, அம்மா, அதே மாதிரி தாங்க இருக்கு. எப்படி பார்க்கறான் பாருங்க. அம்மா.
Hey, shu, fu, up.
எப்போ, எப்போ?
Up, up.
ஐயோ, பயமா இருக்கு, பயமா இருக்கு, பயமா. எங்க அப்பா இருந்திருந்தா இவன் இந்த மாதிரி உட்காருவானா? அங்கேருந்து குரல் போடு. ஏய், ஏய், சூரி, ஏய், ஏய், போ, உள்ள போ, உள்ள போ. என்ன பண்ற? தண்ணி என்ன கேட்பாரு அப்பா, எப்படி சொல்லுவாரு?
தண்ணி.
தண்ணி என்ன சொல்லு? தண்ணி.
ஒன்னு, ஒன்னு பாட்டில்.
இங்கே பாருங்க, சூரி வந்து எல்லா பாட்டிலும் தண்ணி பிடிச்சி வச்சிருக்கான். அதெல்லாம் குடிச்சிருவான் கொஞ்ச நேரம் கழிச்சு. என்ன பண்ணுவான்? குடிப்பியா? என்ன பண்ணுவான்? ஐயோ, அப்போ எங்கள் அப்பா மாதிரி இருக்காங்க பாருங்க. அடிக்கடி அப்பா ஆயிடுறாங்க இவன்.
அப்பா, அப்பா.
ஆமாம். என்ன பண்ணுறது? அப்பா பீ மூத்திரத்தையும் வாரினேன், உன் பீ மூத்திரத்தையும் வாடுறேன். என் பீ மூத்திரத்தை யார் வார போகிறாங்கன்னு தெரில. அது நினச்சாலே பக்கு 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 பக்குன்னு அடிக்குது. எப்போ
ஏ, பாப்பா, ஏ. Up, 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 up.
இவனுக்கு கையில் வந்து ஸ்ட்ரென்த்து நவுந்து நவுந்து போகிறதால மொத்த ஸ்ட்ரென்த்தும் கையிலே வந்துடும் அவனுக்கு. என்னடா ஒட்டின்னு இருக்கு இன்னமும்? என்னத்தை ஒட்டின்னு இருக்க? நகத்தை வச்சு பூரின்னு இருக்கான். நகை வந்து இவ்வளோ பெருசாக வளர்த்து வச்சிருக்காங்க. நகத்தை கட் பண்ணுறான், நகத்தை கட் பண்ணுறான், நகத்தை கட் பண்ணுறான், கட் பண்ணவே மாட்டான்.
Up, up.
நான் பேசுவேன், பேசுவேன். சீ, ப்பு. ஏடா, பல்லு விளக்குனியா? புசு புசுன்னு காத்து விட்ற.
அப்.
சரி, சரி, சரி. ஓகே. பாத்ரூம் குளிக்க போகிற மட்டும் சொல்லிடு.
பாத்ரூம்.
எங்கே இட்லி, எங்கே குழி? இட்லி.
பாத்ரூம் முக்கல்ல எங்கே இட்லி? வணக்கம். அப்பா அம்மா அந்த
அங்கே வச்சு அப்புறம் சொல்லு, அப்புறம் சொல்லு, அப்புறம் சொல்லு. முதல்ல அது சொல்லு, எங்கே இட்லி, எங்கே பாத்ரூம் சொல்லு. எங்க டைம் ஆகுதுங்க பேசி.
இங்கே பாத்ரூம்.
சரி, okay, bye, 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 bye.
இங்கே கொல்லி.